Naveen, நீங்கள் சொல்லுங்கள், இப்போது இந்த ஷோவை வெளில உட்காந்து இவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா? இந்த அம்மா பிள்ளை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து இன்னைக்கு சொசைட்டியில் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆஸ் அ ஜென்ரலாக உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
தெரியல, நானும் இந்த மாதிரி நம்ம கல்ச்சரில் தான், டிப்பிக்கல் இந்தியன் டிப்பிக்கல் தமிழ் கல்ச்சரில் தான் வளர்ந்தேன். ஸோ பட் ஆனால் நான் வந்து ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு ஆர்டிஸ்டாக இருந்ததுனால பல கண்ட்ரீஸ் போயிட்டு அங்கே ஷோஸ் பண்ணிட்டு வந்ததுனால அங்கே இருக்கிற யதார்த்தங்களும் எனக்கு புரிஞ்சுது. ஸோ இங்கே வந்து பார்த்தா இது வேற மாதிரி இருக்குது. நம்மளோட இதுக்கும் அதுக்கும் வந்து டோட்டல் டிஃப்ரென்ஸ். அங்கே ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காங்க, யதார்த்தமாக இருக்காங்க. பட் ஆனால் இங்கே ஒரு டாமினன்ட் இது இருக்குது. இப்போ இவங்க எல்லாம் பேசினப்போ கூட பார்த்தேன், அது தப்பு கிடையாது. பட் இருந்தாலுமே அம்மா சொல்கிறத கேட்டுட்டு எது நியாயம்னு ஒன்று இருக்குது. தப்பு ரைட்டு பிரிக்கக்கூடிய வயசுல தான் நம்ம இருக்கோம் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம். இப்போ தப்பாக இருக்க பட்சத்தில் இல்லைம்மா நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லலாம். அப்படி இல்லையா நம்ம ஒய்ஃப் கிட்ட சொல்லும்பொழுது, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒய்ஃப் வந்து என்னை கரெக்டு தான் பண்ணுவாங்க எப்பயுமே. இது சரியில்லை, இது தப்பு இல்லை, நான் பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இது சரி இருக்காது, இது சரி வராது, நான் வில்லனா பண்ண முடியாதுன்னா இல்லை நீ வில்லனா பண்ணு, உன் நடிப்பாற்றல் வந்து இன்னும் நீ கற்றுக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க செலக்ட் பண்ணி கொடுத்தது தான் எல்லாமே. வாழ்க்கையில் அப்கிரேட் ஆகுறது எல்லாமே அவங்க செலக்ட் பண்ணி கொடுத்தது தான். ஸோ எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் வந்து தெரியாது, இது இதெல்லாம் பண்ணாத வேண்டாம், இது எதுக்கு, நீ வந்து இன்னும் நல்ல ரோலாக பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இவங்க வந்து அதில் இருக்க என்னுடைய அப்கிரேடை தான் பார்ப்பாங்க. சின்ன வயசுலலாம் தட்டிலேயே வந்து கழுவிட்டு இருந்தோம். ஆனால் அப்பா கழுவிட்டு இருப்பாரு, அதனால அந்த மாதிரி அப்புறம் அம்மா வந்து ஃபுல்லாக கழுவி வச்சுருவாங்க. பட் ஒய்ஃப் வந்ததுக்கப்புறம் வீட்டில் சாப்பிடும்போது என்ன தட்டிலேயே கை கழுவுறீங்க சாப்பிட்டு, நாங்களாம் இப்படி பண்ண மாட்டோம், போயிட்டு சாப்பிட்டுட்டு வாஷ் பேஷனில் வச்சு கை கழுவிட்டு அந்த தட்டை கழுவி வச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற ஐட்டம்ஸ்லாம் நாங்கள் கழுவி வச்சுப்போம்னு சொன்னதுக்கு அப்புறமா எங்கள் அப்பா அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்க மாப்பிள்ளை யாரும் சாப்பிட்டாலுமே கரெக்டாக அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ என்னடா அப்படின்னு கேட்டோன்னே என் ஒய்ஃப் இப்படி தான் என்ன வளர்த்துருக்கா அப்படின்னு சொல்லுவேன்.
நீங்க சாப்பிட்ற தட்டை நீங்க கழுவி வைங்க, மற்ற எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். வேற இன்னும் பெருசா எதுவும் கேட்கல. ஒவ்வொரு ஆம்பளைங்களும் வந்து வீட்டுக்கு வந்து ஒய்ஃப் வரும்போது நான் வந்து உன்னை இன்னொரு அம்மாவா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அப்படி பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் நாங்கள் ஒவ்வொரு ஒய்ஃபும் உங்கள் எல்லாத்தையும் நாங்கள் இன்னொரு பிள்ளையா பார்க்குறோம். நாங்கள் பெத்தெடுக்கிற ஃபஸ்ட்டு பிள்ளை நீங்கள் தான், அதுக்கப்புறம் தான் நீங்கள் கொடுக்குற பிள்ளைங்க எல்லாம் எங்களுக்கு. கல்யாணம் பண்ணிட்டு ஒய்ஃப் வந்தாலுமே ஸ்டில் ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் இன்னொரு லேடி கிட்ட பேசுறது எவ்வளோ பொசசிவாக இருக்குமோ இல்லையோ, இந்த கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தால் அம்மா ஒய்ஃப் வந்த பிறகு அம்மாவுக்கு கண்டிப்பாக பிள்ளை மேலே பொசசிவ் இருக்கும்.
இல்லை, இப்போ நவீன் ஹேண்டில் பண்ணுற இதே சூழ்நிலைகள் உங்கள் வீட்டிலேயே கடந்து வந்திருக்கலாம் இல்லையா?
ஆமாம்,
How he handle the situation?
நான் வந்து வெளிநாட்டிலேருந்து வளர்ந்து வந்த பொண்ணு. ஸோ அவள் கல்ச்சர் அப்படி, அவள் இருக்கட்டும், அவள் சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு என்னை என் போக்கிலே விட்டுருவார். என்னை இதுதான் பண்ணணும், நீ காலையிலே எந்திரிக்கணும், கோலம் போடணும், இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை கூட எனக்கு சொன்னதில்லை. நீ என்ன சமைக்கிறியோ நான் சாப்பிட்றேன், எனக்கு ஓகே, இவங்களுக்காக நீ அவங்களுக்கு பிடிச்சதை தான் சமைக்கணும், நீ இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு நாள் கூட எனக்கு அந்த மாதிரி ரூல் போட்டது கிடையாது. ஸோ அதனாலமோ என்னமோ நான் ரொம்ப ஹாப்பி ஒய்ஃபாக இருக்கேன் இன்ன வரைக்கும்.
Wow.